முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முக்கியமான ஒரு பதிவு. குரு வக்ர நிவர்த்தி அடைய இருப்பதால் பிப்ரவரி நான்குக்கு பிறகு மிக முக்கியமாக மூன்று ராசிக்காரர்கள் மிக பெரிய அளவில் வெற்றியை அடைய போகிறீர்கள். நீங்கள் நினைக்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு வெற்றி வந்து சேர இருக்கிறது. இதில் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். குரு பகவான் என்றாலே நமக்கு பணத்தையும் வெற்றியையும் அள்ளி கொடுப்பவர். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது குரு பகவான் தனுசு மற்றும் மீன ராசிகளில் இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் ராசியை மாற்றிக்கொண்டே இருப்பார். அப்படி மாற்றும் பொழுதுதான் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். தற்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியில் பயணித்து வருகிறார். அதுவும் வக்ர நிலையில் பயணித்து இருக்கிறார். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்பாதையில் பயணிக்க இருக்கிறார். குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அப்படி காணப்படும் பொழுது அது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களின் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதோடு மகத்தான முக்கியமான வெற்றிகளையும் பெற உள்ளனர். இப்பொழுது குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் எந்தெந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக உண்டாகப் போகிறது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களை, மேச ராசியின் இரண்டாவது வீட்டில் குரு வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மேன்மேலும் அதிகரித்து காணப்படும். தூங்கிக் கொண்டிருந்த அதிர்ஷ்டம் அனைத்துமே தற்பொழுது பிரகாசிக்க ஆரம்பிக்கும். திடீரென நல்ல ஒரு பண வரவு அனைத்துமே கையில் வந்து சேர இருக்கிறது. பணிபுரிபவர்கள் நிறைய நன்மைகளை பெறப்போகிறீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இனிமேல் பிப்ரவரி தொடங்கிவிட்டாலே போதும் மேசராசி அன்பர்களை, நீங்கள் நினைக்க முடியாத அளவிற்கு பல நன்மைகள் நடக்க இருக்கிறது. நிதிநிலை நீங்கள் நினைத்ததை விட அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தினருடன் நல்ல பொழுதை கழிக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் கிடைக்கப் போகிறது. பல வழிகளில் இருந்து நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த பணம் அனைத்தும் தேடி வர இருக்கிறது. இரண்டாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசியின் ஒன்பதாவது வீட்டில் குரு வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் பலவிதமான நன்மைகளை பெற உள்ளனர். தொழில் ரீதியாக பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஏற்பட இருக்கிறது. வியாபாரிகளுக்கு உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்கப் போகிறது. பணியிடத்தில் உங்களின் திட்டங்கள் நல்ல வெற்றியை பெறப்போகிறது. நீங்கள் நல்ல ஒரு திட்டத்தை தீட்டி உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் மேலும் உயர இருக்கிறீர்கள். திடீரென கிடைக்கும் பண பணத்தால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் நன்மை அடைய போகிறீர்கள். ஒவ்வொரு வேலைகளிலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் மட்டுமே கிடைக்கப் போகிறது. நீங்கள் காதலித்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் இனிமே உங்களது காதல் வாழ்க்கையானதானது இனிமையானதாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசியின் ஏழாவது வீட்டில் குரு வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். இதனால் அனைத்து துறைகளிலும் விருச்சிக ராசிகளில் பிறந்த அன்பர்களுக்கு மகத்தான வெற்றி கிடைப்பதோடு நிறைய நிதி ஆதாயங்களும் கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் பணத்திற்கு வெயிட் பண்ணி கொண்டு இருப்பீர்கள். தற்பொழுது நீங்கள் இத்தனை நாட்களாக பொறுத்திருந்ததற்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்துமே தற்பொழுது வெற்றிகரமாக முடிய போகிறது. பணியிடத்தில் உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வணிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்கப் போகிறது. நிதி நிலையானது மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு உயர்ந்து காணப்படும். நல்ல ஒரு நிதி ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. பரம்பரை சொத்துக்கள் அனைத்துமே உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. உங்களுடைய காதல் வாழ்க்கையானது மேலும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.